போற்றி போற்றி. சிவனுக்கு மேலான தெய்வமில்லை, செந்தமிழ் போர் சுவையான மொழியுமில்லை, பாடுவதற்கு நால்வர் போல் யாருமில்லை, உண்மை இது உண்மைதானே. மச்சில் குடியிருக்கும் மணித்தன்றல் மனம் கசிந்து குச்சில் குடிபுகுந்து குடவுதல் போல் யாப்பென்னும் அச்சில் குடியிருக்கும் என் தமிழே. அன்றாடம் என் நாவில் நீ எழுந்தருள உன்னை வணங்குகிறேன், உயிர் தமிழே நீ வாழ்க. சிவமும் செந்தமிழும் மணக்கின்ற கண்ணபாளையத்திலே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு தமிழ் சைவ பெருமாட்டி உடனாகிய அருள் தரும் தமிழ் சைவ பெருமான் திருக்கோயில் வளாகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற தமிழ் சைவ பேரவையின் சார்பாக நடைபெற இருக்கின்ற சிவன் வேறு தமிழ் வேறு அல்லாமல் சிவனும் தமிழும் ஒன்றுதான் என்ற ஒரு குறிக்கோளோடு ஒரு அமைப்பை, தமிழ் சைவம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கிய தமிழ்தான் உயிர், தமிழே என் உணர்வு என்ற ஒரு உத்தம தலைவனுடைய மரண செய்தியை அறிந்து தன் உயிரையும் மாய்த்து கொண்ட தமிழ் சைவ பேரவையினுடைய நிறுவனரும் முன்னாள் தலைவருமான தவத்திரு தெய்வத்திரு என்று சொல்லக்கூடிய ஆறுமுக அடிகளார் நூற்றாண்டு விழாவினை நூற்றாண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன்.
அவரோடு குறுகிய காலம், சில நாட்கள் தான் அவரோடு பழகியிருந்தாலும் கூட அவர் போனால் எப்படி செய்வார், எப்படி வரவேற்பார் என்பதையெல்லாம் இந்த கவிதையை படித்த போது நினைத்து நினைத்து மகிழ்ந்தேன். ஐயா என அழைத்தால் அந்நியமாய் தெரிகின்றது என்று அப்பா என்று அழைத்து அடியேன் மகிழ்ந்திருந்தேன். நான் கூட அவரை ஆறுமுக அப்பா தான் கூப்பிடுவேன். அதே மாதிரி எங்கள் வீட்டில் படித்தார் வாழ்வியல் புலவர் தேமொழியார் என்று, அவரை தேமொழி அப்பான்னு தான் நான் கூப்பிடுவேன். அப்படிதான் எங்கள் வீட்டில் பழக்கம். அந்த நெருக்கம் அப்பதான் உறவு முறைப்படி இருக்கும். அப்படி அப்பராக முயனளித்த ஆருடைய பிள்ளையாக செப்பரிய நால்வர் நெறி சிறப்பு கற்று நான் வளர்ந்தேன். இப்போது இனி காண்பேன் ஏழை நெஞ்சம் அழுகின்றதே. அது பின்னால ஒரு அடுத்த பகுதியில் எழுதியிருக்கிறார், இல்லம் தேடி சென்று விட்டால் என்னே விருந்தோம்பல். அடியேன் சென்ற போதும் அப்படித்தான். அது அவருடைய தாயார், அவங்க அம்மையார், அவருடைய வாழ்க்கை துணைவரம் அம்மையாருக்கு திருவடிப்பை செய்த போது நான் காலையில உள்ள போறேன், தனபால் கூப்பிட்டு போறார். போன உடனே முதல்ல ஒளியரசு சாப்பிட்டு வந்தியா அப்படின்னா, இல்லைங்க காலையில புறப்பட்டு குளிச்சு பூசப்பட்டு வந்துட்டேன், முதல்ல சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு அவரே இலையில இலை வச்சு இலையில அந்த சிற்றுண்டி இட்லி வடையெல்லாம் வைத்து முதல்ல சாப்பிடு, அப்புறம் நான் சொன்னேன் தயார் பண்ணிட்டு சாப்பிட்றேன்ப்பா, கொஞ்சம் நேரம் ஆயிடும். இல்லை இல்லை அது பரவாயில்ல, சாப்பிட்டே செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட வைத்தார். அப்படி அவர் எப்போ போனாலும் யார் வந்தாலும் உணவு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வை அவர் சொல்லுகிற அந்த உணர்வை இயல்பாக கொடுத்தார். இப்பெல்லாம் வீட்டுக்கு போனால் சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதில்லை. அது ஒரு பண்பாடு என்பதை மறந்து போயிடுது வீட்டில். ஆனால் அவர்கள் இல்லம் தேடி சென்றால் முதல்ல வரவர்களுக்கு உணவு படைத்தல், உணவு நேரமாக இருந்தால், இல்லை என்றால் சுவை நீர் கொடுத்தல் அல்லது பழங்களை அறிவிப்பு, அதெல்லாம் அப்படியே அவங்க எழுதியிருக்கிறார்கள். அதெல்லாம் அவர்கள் பலவாறு பார்த்திருப்பார்கள். நான் சில முறை பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த நேயம் கொண்ட, மனித நேயம் கொண்ட அவருடைய நூற்றாண்டு விழாவில் உங்களோடு சேர்ந்து வெளியேனும் கலந்து கொள்ளுகிற வாய்ப்பு அளித்த திருவருளையும்
நமக்கெல்லாம் எவ்வாறு சைவமும் சமயமும் ஒன்றாக இருப்பினும் அவை தமிழோடு சேர்ந்து இருந்தால்தான் சிறப்பு என்பதற்கேற்ப தமிழ் உடைய மேல் தலைவானது அவருடைய பாதத்துக்கு சமமாக இருக்கும். அவ்வளவு குள்ளமாக இருப்பார். அவரை நோக்கும்போது அவர் குறிப்பிட்டார் போல் அவர் உடுத்திய உடைகளை மிகவும் சிறப்பாக இருந்தாலும் அதே நேரத்தில் எப்பொழுதும் அவருடைய கையில் திருக்குறளும் 12 திருமுறையுடைய தொகுப்பு நூலும் திருவாசகம் இருக்கும். அவர் வெளியில் செல்லும் போதெல்லாம் ஒரு தோளில் ஒரு பையை மாட்டிக்கொண்டுதான் வெளியே செல்வார். எவ்வாறு மாணவர்கள் முன்காலத்திலெல்லாம் தோளில் பையை சுமந்து கொண்டு ஒரு மாணவராக சென்றார்களோ அதே போல் அவரும் ஒரு மாணவராக வெளியே சென்று பல பேரை தன்னுடன் இணைத்துக் கொண்டார். அதே நேரத்தில் அடிகளாருடன் அவர் வெளியிட்ட அகவற்பாவலை
நடந்தே தான் போவார்.
மிகவும் சிறப்பாக இருக்கின்றது.
அந்த தன்னார்.
எனவே வள்ளல் பெருமானுக்கு திருவடி புகழ்ச்சிக்கு உரை எழுதியதை எவ்வாறு எழுதினார்களோ அதே போல் அவர்கள் எழுதிய அந்த அகவலுக்கும் நான் நூலை மிகவும் சிறப்பாக பெறவிட வேண்டும்.
ஆ, வீட்டுக்கெல்லாம் வருவார். நாங்கள் போயிருக்கோம், வீட்டுக்கெல்லாம் போவோம்.
அதை வெளியிட்டு மகிழ்வதில் மிகவும் இருந்து இருந்து நான் அவருடைய பேழையினை திறந்து வைத்துக் கொண்டு அவரே தானாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நூலினையும் எடுத்து குறிப்பாக விளக்கி அதில் முதல் தொகுதியாக வெளியிட்டார். அதேபோல் திருக்கோவையாருக்கு உரை எழுதிய போதும் 4 ஏழுக்கு எழுதியதை அவர் தன்னுடைய தமிழ் பேரவை மூலம் மிகவும் சிறப்பாக விளக்கினார். அந்த தமிழானது சைவத்தோடு ஒன்று நடத்த வேண்டும். அவர் குறிப்பிடுவார், நம்முடைய மக்கள் எல்லாம் பல்வேறு மதங்களாகவும் இனங்களாகவும் இருந்தாலும் நாம் 2 பேர் மட்டுமே நாம் குறிப்பிட வேண்டும். நம்முடைய மாக்கள் மனிதர்களை, ஒன்று புலால் உண்பவர்கள், மற்றொன்று புலால் உண்ணாதவர்கள் என்ற ஒரு கொள்கையை மிகவும் சிறப்பாக கொண்டு விளங்கினார்கள். எனவேதான் அவர் பிறந்த அந்த சமயமானது வீர சைவமாக இருந்தாலும் அவர் அதில் வீரத்துக்கு முருகனுக்கு இல்லாமல் அந்த முருகனையும் மேலும் கடவுளாக உபதேசம் செய்தாலும் அதற்கும் மேலாக எவ்வாறு சிவபெருமான் திகழ்கின்றாரோ, காத்தல், மறைத்தல், அருளல் போன்ற முத்தொழில்களுடன் ஐந்தொழில்களையும் ஒன்று சேர்ந்தும் அதேபோல் பஞ்சபூதங்களாக விளக்கியும் எவ்வாறெல்லாம் நாம்
எமது தேசம் தமிழ் தேசம் என்ற ஒரு குறிக்கோளோடு தமிழகம் முழுவதும் தமிழ் பணியாற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், சிறந்ததொரு வாழ்த்துரையை நிகழ்த்தவிருக்கின்ற ஐயா கி. வெங்கட்ராமன் ஐயா அவர்களை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பிற்கு இனியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஐயா ஒளியரசு போல ஆற்றொழுக்கான தமிழ் நடையில் பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவன் அல்ல நான். அதுபோல அமைதியாக ஆழமாக திருக்குறள் பீடம் குருபழனி அடிகளார் அவர்கள் சிறந்த உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இந்த அவை சிறிய அவை அல்ல, சீரிய அவை. இதிலே பங்கேற்பதற்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் பங்கேற்பதாக இருந்தது. எங்களுக்கு எல்லாருக்கும் மிக நெருக்கமான ஒரு தோழர். அங்கே பேமா அவர்களுக்கு திருமணம் உட்பட எல்லாவற்றிலும் உறுதுணையாக இருந்த எங்கள் இயக்கத் தோழர் ஒருவர், மன்னர் மன்னன் என்ற பெயர். அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் பக்கத்திலே இருக்க வேண்டிய சூழல் இருப்பதனாலே தோழர் பேமா அவர்கள் இங்கே கலந்து கொள்ள முடியவில்லை. அந்த வாய்ப்பு எனக்கு கிட்டியிருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுக்கு எல்லாம் அம்மா கலையரசி நடராஜன் அவர்களைத்தான் தெரியும். இங்கே ஒளியரசு அவர்கள் இதனுடைய வாழையடி வாழையான மரபை எடுத்துச் சொல்லுகிற போதுதான் கலையரசி அம்மாள் அவர்கள் இப்படி இருப்பதற்கான ஒரு பின்னணியை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. நாங்களெல்லாம் அம்மையார் அவர்களை சந்தித்தது ஒரு போராட்ட களத்தில் தான். தமிழ்நாட்டினுடைய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், வணிக வாய்ப்புகளை எல்லாம் அயல் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் பறித்து செல்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய அந்த வாய்ப்புகள் முழுவதும் தமிழர்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு போராட்டம் நடத்தி, அந்த போராட்டத்தில் அது அரசாங்கத்தினுடைய தடை விதிக்கப்பட்டது. தடையை மீறி நாங்கள் நடத்தியதனாலே எல்லாம் தடைப்படுத்தி சிறைப்படுத்தி ஒரு அரங்கத்திலே காவல்துறையின் பாதுகாப்பிலே வைக்கப்பட்டிருந்தோம். அந்த போராட்டத்தில் நேரடியாக எங்களுடைய இயக்கத்தை சேராத ஒரு அம்மையார் அவர்கள் இந்த வயதில் அதில் பங்கேற்றார் என்று கைதாவதற்கு தானும் வருகிறேன் என்று தானும் அந்த வண்டியில் ஏறி அந்த மண்டபத்திலே எங்களோடு வந்திருந்தார். அப்படித்தான் எங்களுக்கு அம்மையார் அவர்கள் அறிமுகம். அதிலே தான் அவர் சொன்னார் இந்த முழக்கத்தை, தமிழும் சைவம் சிவனும் ஒன்று, தமிழை காக்கிற போராட்டம் சிவனை காக்கிற போராட்டம், சைவத்தை பாதுகாக்கிற போராட்டம் தமிழை பாதுகாக்கிற போராட்டம் என்று தெளிவுபடுத்தி அந்த போராட்ட களத்தில் எங்களோடு இருக்கிறார். தொடர்ச்சியாக நம்முடைய தெய்வத்தமிழ் பேரவையினுடைய செயற்குழு உறுப்பினராக பல களங்களிலே எங்களோடு வழிகாட்டியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறவர் அம்மையார் அவர்கள். இந்த நூலை வந்ததற்கு பிறகுதான் ஆறுமுக தமிழ் முனிவர் ஆறுமுக அடிகளாருடைய நூற்றாண்டு விழா மலரை ஒட்டிய அவருடைய கட்டுரை, அதிலே மற்றவர்களுடைய கட்டுரை, அதை அறிமுகப்படுத்தி ஒளியரசர் ஐயா அவர்கள் பேசியது, இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் இது ஒரு திருக்கூட்டம், தமிழ் காக்கிற சைவம் காக்கிற ஒரு கூட்டத்தின் ஒரு வழிவந்த போராளி அம்மையார் என்பதை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன்.
சாப்பிடல, சாப்பிட்டியா? அது
இன்றைக்கு இது தேவைப்படுகிறது.
கொஞ்சம் வேலையா? அதனால
ஒரு ஆன்மீக போராளியாக, தமிழ் காக்கும் போராளியாக அம்மையார் அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அது பல இளையோருக்கு ஊக்கத்தை தருகிறது.
பேசின்னு அது வந்து.
இதுதான் வழி என்ற தெளிவை தருகிறது. இன்றைக்கு அதற்கான தேவை வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் பரவி இருந்த தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி வீட்டிற்குள்ளேயே பேசப்படுமா என்ற ஒரு அச்சத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிற சூழலில் அதை பாதுகாப்பது என்பது நம்மை பாதுகாத்துக் கொள்வது, நம்முடைய அடையாளத்தை, நம்முடைய மரபை, நம்முடைய வாழ்வியலை பாதுகாத்துக் கொள்வது என்ற உணர்வோடு களம் காண வேண்டிய கவலையான சூழலில் தான் நாம் இருக்கிறோம்.
கொடி எத்த எடுத்துட்டாரா கொடி? அம்மா கேட்டதுக்கு இருன்னாங்க.
ஆனால் ஒரு வாய்ப்பு முன்னிருந்ததை விட இப்போதெல்லாம் எங்களுக்கு தெரிந்து நான் சொல்கிறேன், பல இடங்களிலே புதிய இளையவர்கள், வெளிநாடுகளெல்லாம் போய் படித்தவர்கள் அல்லது அங்கே பணியாற்றியவர்கள் தங்கள் இல்ல நிகழ்ச்சிகளை தமிழில் தான் நடத்த வேண்டும், சிவநெறிப்படித்தான் நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுப்பது எங்களை தொடர்பு கொள்வதெல்லாம் அதிகரித்திருக்கிறது. நான் நேரடியாக பார்க்கிறேன். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இதற்கான தொண்டர்கள் தயார்படுத்த வேண்டிய அவசியத்தில் தான் நாம் இருக்கிறோமே தவிர இந்த காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆதிக்கத்திற்கு அடிபணிந்து அடிபணிந்து அப்படியே போய்விட மாட்டார்கள் தமிழர்கள் என்பதை உலகத்திற்கு அறிவித்துக் கொண்டிருக்கிற காலமாக வந்து கொண்டிருக்கிறது.
அதிலே தான் ஒரு கண்ணியாக, ஒரு போராட்ட ஒரு துடுப்பாக அம்மையார் அவர்களை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நூலை படிக்கிற போது, இதனுடைய பின்னணி அறிகிற போதுதான் இது ஒரு நீண்ட தொடர்ச்சி இருக்கிறது. மறைமலை அடிகள், அழகர் அடிகள், ஆறுமுக அடிகள், கலையரசி அம்மா என்ற ஒரு தொடர்ச்சி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வீண் போகாது. எல்லோருமே நம்முடைய முன்னோடிகள், பேராசான்கள் எல்லாம் தாங்கள் விரும்பிய மாற்றம் தாங்கள் விரும்பிய வேகத்தில் நடைபெறவில்லையே என்று நொந்துதான் போயிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தொண்டு எதுவும் வீணானதே இல்லை. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்பது மட்டுமல்ல, தமிழ் தொண்டு என்றைக்கும் சாகாது. அது விதைக்கப்படுகிறது. அதற்கு சில நாம் விரும்பிய காலத்தை விட கூடுதல் காலம் ஆகலாம். ஆனால் அது நிச்சயமாக தலை தூங்கும், தலையெடுக்கும். அந்த காலத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தோடு வடமொழி ஆதிக்கம், ஆரிய ஆதிக்கம் என்பது அரசாங்கத்தினுடைய வலுவான நேரடி பார்வையில் நம்மீது திணிக்கப்பட்டு வருகிறது. வள்ளலாருக்கே சனாதன பட்டம் சூட்டிக் கொண்டிருக்கிறார். திருமூலரை சனாதனத்திற்குள்ளே திணித்து விடலாமா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதற்கென்று ஒரு ஆளுநர் மாளிகை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை கடந்துதான் நாம் தமிழ் தொண்டை தெருவிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு களம், இது ஒரு களம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்பது நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து அப்படித்தானே. நாம் யாருக்கும் குடியல்லோம் என்று முழங்கித்தானே பாதுகாக்க வேண்டியிருந்தது. அது ஒரு போராட்டம். ஏனென்றால் பல நூறு ஆண்டுகளாக ஆரிய ஆதிக்கத்திற்கான முயற்சி அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் ஆதரவோடு அது தொடர்ந்து முறியடிக்கப்பட்டு தான் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் அதுதான். இதுல ரெண்டு கட்டானாக தமிழ்நாடு அரசு இருக்கிறது. நீங்கள் தமிழில் வழிபாடு நடத்தலாம், அர்ச்சனை செய்யலாம். இதற்கு ஒரு நீண்ட போராட்டம். இதில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது, மதசார்பற்ற அரசு தலையிடக்கூடாது என்ற முழக்கத்தை ஒளியரசு அவர்கள் எழுப்பினார்கள். ஆனாலும் அது வழக்கு மன்றத்திற்கு போகிறது. உச்ச நீதிமன்றத்திலே 5 நீதிபதிகள் கொண்ட அமர்விலே என்ன சொன்னார்கள்? இதற்கு ஆகமம் என்று எடுத்துக்கொண்டு வந்தார். ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எங்களை தவிர யாருமே இதில் வழிபாடு நடத்தக்கூடாது, அர்ச்சகராக இருக்கக்கூடாது, கருவறையிலே எங்களை தவிர யாரும் இருக்க முடியாது என்று ஆகமத்தை ஆகமம் என்று தூக்கி கொண்டு வந்தார்கள்.
நம்முடைய சான்றோர்கள் அதில் நின்று போராடினார்கள். அதனுடைய விளைவு, அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொன்னது? இந்த மொழியில்தான் வழிபாடு நடத்த வேண்டும் என்று ஆகமத்தில் விதிக்கப்படவில்லை. இந்த சாதியார் தான் அர்ச்சகராக இருக்க வேண்டும் என்று எந்த நிபந்தனையும் ஆகமத்தில் இல்லை. எனவே ஆகமத்தை தூக்கி கொண்டு வராதீர்கள். ஒருவேளை ஏதோ ஒரு மூலையில் ஆகமத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் அரசமைப்பு சட்டம் தான் நிற்குமே தவிர அது நிற்காது. அரசமைப்பு சட்டத்தில் எந்த வழியிலும் தீண்டாமை தவறு, குற்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சாதியார் வரக்கூடாது, பெண்கள் வரக்கூடாது, இந்த மொழி வரக்கூடாது என்று யாரையும் தடை செய்ய முடியாது என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. தனக்கு சாதகம் வந்தால் நீதிமன்றத்தை காட்டுவார்கள், தனக்கு ஆகாது என்றால் நீதிமன்றத்தை புறக்கணிப்பார்கள். அவர்களுக்கு அவர்கள் வைத்ததுதான் சட்டம். எனவே அதை ஒரு அமைதி வழியில், சட்ட வழியில் மட்டுமே சாதிக்க முடியும் என்று நாம் இருந்தால் அவர்கள் ஆதிக்கம் கேள்வி முறையற்றிருக்கும். அதனால்தான் அதை பாதுகாப்பதற்கான போராட்டங்கள் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது.
நம்முடைய அம்மையார் அவர்கள் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி அம்மையார் அவர்களுக்கு
இதுவரையில் இங்கே சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் கேட்டு உயிரும் உள்ளமும் உள்வாங்கி தெளிவதற்கு மிக பெரும் பேறு நாம் பெற்றிருக்கின்றோம். ஒளியரசு ஐயா தொடங்கி குருபழனி அடிகள் அவர்கள் மெல்லுரையிலிருந்து வெங்கட்ராமன் ஐயா அவர்களுடைய விரிவுரை என்பது பல தெளிவுணர்வுகளை நம் அனைவருக்கும் ஊட்டியது. அதாவது குரு பரம்பரை என்று திருமூலர் ஒரு பதிக பெருவழி காட்டியிருக்கிறார். எங்களுக்கும் அப்படி ஒரு பரம்பரை உண்டு. தமிழகத்தில் ஆதீனங்கள் இருக்கின்றன. ஆதீனங்கள் எப்போதும் அரசு ஆதிக்கத்துக்கு உட்பட்டே இருக்கும். அவர்கள் தங்களை தனியாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் எம்முடைய குரு பரம்பரை என்பது மக்களின் ஊடே நிகழ்ந்தது. ஆதீனங்கள் எல்லாம் தங்களை அரசர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். எம்முடைய குரு பரம்பரை தங்களை அடியார்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். அடியார்களால் தான் அறத்தையே காப்பாற்ற முடியும். அரசர்கள் அறத்தை காப்பாற்றினார்கள் என்பது இலக்கியத்தில் சொல்லப்படும் அழகு தொடர். அடியார்கள்தான் அறத்தை காப்பாற்றியிருக்கிறார்கள். அந்த வகையில் எம்முடைய குரு பரம்பரை என்பது திருமூலர் சொன்னதை காட்டிலும் மேன்மையானது என்று நான் எப்போதும் உறுதியாக நம்புவேன். ஏனென்றால் மூலர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் கிடையாது. மறைமலை அடிகள் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு எதிர்ப்புகள், மிரட்டல்கள், இருட்டடிப்புகள் நடந்தன. அத்தனையும் தகர்த்தெறிந்து கொண்ட கொள்கையில் குன்றாக உறுதியாக நின்றவர். அந்த வழியை அப்படியே பின்பற்றியவர் அழகரடிகள். அவருடைய பாதையை சுவடு மாறாமல் பின்பற்றியவர் ஆடலரசு ஐயா அவர்கள், ஆறுமுக அடிகளார் அவர்கள். அவரைப் போல இன்னும் பலரும் உண்டு. இன்றைக்கு அவர்களெல்லாம் இறைவன் திருவடி நிழலிலே இருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வை அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். காரணம், நாம் உணர்வு பூர்வமாக, அதாவது யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்து இந்த விழாக்களை அடியேன் நடத்துவது கிடையாது. என்னுடைய உள்ளம், என்னுடைய உயிர், என்னுடைய உணர்வு ஒன்றி கிடப்பதால் நான் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் நான் இவற்றை நடத்தி கொண்டிருக்கிறேன். அப்படி நடத்துகின்ற போது ஐயா ஆறுமுக அடிகளார் இங்கே இருப்பார், அழகர் அடிகள் இங்கே இருப்பார், ஆடலரசு ஐயா அவர்கள் இருப்பார், மறைமலை அடிகள் அவர்கள் இருப்பார், சோமசுந்தர நாயக்கர் அவர்கள் இருப்பார் என்று நான் நம்புவேன்.
அந்த நம்பிக்கையின் வாயிலாகத்தான் என்னுடைய வயதுக்கு ஒத்து வராத உணர்வுகள், அதாவது மிகவும் அதை எப்படி சொல்வது, அதாவது வீரியம் மிக்க உணர்வுகள் எனக்கு இப்போதும் உண்டு. ஏதாவது போராட்டம் என்றால் தூரம் தொலைவாக போக முடியவில்லையே என்கின்ற வருத்தம் உண்டே தவிர அதை அப்படியே மனக்கண்ணில் நான் நடத்தி காட்டுவேன். இந்த தமிழுக்காக, என் இனத்துக்காக, என்னுடைய இந்த மண்ணுக்காக என் உயிர் உள்ள வரையில் நான் போராட்ட வாழ்க்கையை வாழவே விருப்பப்பட்டு கொண்டிருக்கிறேன். இவற்றிற்காக நான் எதையும் விட்டு கொடுத்து பழக மாட்டேன். என்னுடைய இனம், என்னுடைய மொழி, என்னுடைய மண் என்பதில் நான் யாரிடத்திலும் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய குருமார்கள் அப்படி வாழ்ந்தவர்கள். என் வீட்டில் என்னுடைய சொந்த புத்தகங்களா 5000 புத்தகம், அதை வைக்கிறதுக்கே வீட்டில் இடம் இல்லை. வீட்டில் உட்காரவே இடம் கிடையாது.